அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அண்டங்கள் அனைத்தையும் அரைக்கணத்திலே சுற்றி வந்துவிடக்கூடிய ஆற்றலை பராபரம் தனக்கு கொடுத்திருப்பதாக வள்ளல் பெருமகனார் அறிவித்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். தொடர்ந்து வள்ளல் பெருமகனாரின் அனுபவங்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். ஐந்தென, எட்டென, ஆறென, நான்கென முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே. ஒரு மந்திரத்தால் இவற்றை சாதித்துக் கொள்ள முடியும். அந்த மந்திரம் என்பது எது? சுவாசத்தின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பக்குவத்திற்கே மந்திரம் என்று பெயர். மந்திரம் மனத்தின் திறம். ஐந்து என்பது ஐந்து எழுத்துக்கள், நமசிவைய என்பது இது பஞ்சபூதங்களை குறிக்கிறது. எட்டு என்பது சந்திரகலையை குறிக்கிறது. ஆறு என்பது ஆறு ஆதாரங்களை குறிக்கிறது. நான்கு என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பதை குறிக்கிறது. ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் மறை என்று அழைக்கப்பட்ட வேத நூல்கள் மறைபொருளாக வைத்திருக்கின்றன. அவற்றை வெளிப்படையாக சொல்லவில்லை, பூடகமாக மூடுமந்திரமாகவே வைத்திருக்கின்றன. ஆனால் அப்படி மற்றவர்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த அனைத்து நுணுக்கங்களையும் பராபரம் எனக்கு புரியப்படுத்திவிட்டது. எனவே யோகத்தின் சகல நுணுக்கங்களையும் நான் நன்கு அறிந்து விட்டேன் என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உளவாது ஓங்கும் மந்திரமே. வேதங்கள் நான்கு மறை நூல்கள், இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் ஆகிய இந்த நான்கு நூல்களும் தான் முழுமையான ஆத்ம தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. அந்த நூல்களுக்கு விளக்கமாக விரிவுரையாக உபநிடதங்கள் முதலாகிய பற்பல கிளை நூல்கள் உருவாக்கப்பட்டன. இப்படிப்பட்ட எந்த நூலையுமே நான் வாசிக்கவில்லை, வேதங்களை வாசிக்கவில்லை, அதற்கு விரிவாக சொல்லப்பட்ட உபநிடதங்களை வாசிக்கவில்லை, அது குறித்தான மற்ற கிளை நூல்களை வாசிக்கவில்லை. ஆனாலும் கூட எனக்கு சகலவிதமான ஞானத்தையும் பராபரம் புரியப்படுத்திவிட்டது என்று வள்ளல் பெருமகனார் உரைக்கிறார். ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஓதாமல் உணரப்பெற்றேன் என்பதே வள்ளல் பெருமகனாரின் வார்த்தை. இவற்றையெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக நான் எந்த பாடசாலைக்கும் செல்லவில்லை, எவரிடத்திலும் சென்று இவற்றை கற்கவில்லை. ஆனாலும் கூட இவற்றையெல்லாம் நான் கற்றுக்கொண்டு விட்டேன் என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். இங்கே வள்ளல் பெருமகனாரின் இந்த கூற்றை சொல்லும் போது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களை பற்றியும் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது.
இந்த உலகத்தவர்கள் உய்வதற்காகவும் முத்தியை பெறுவதற்காகவும் சித்தவித்தை என்கிற மகத்தான வாசிக்கலையை ஞானபிதா அருளி செய்தார்கள். இந்த கலையை பற்றி ஞானபிதா சொல்லும் போது இந்த கலையை அரும்பாடுபட்டு நான் பயிற்சி செய்து கண்டுபிடித்தேன் என்றே குறிப்பிடுகிறார். எவரிடத்தும் சென்று இதை கற்றுக்கொள்ளவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். ஆனால் ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலை வாசிக்கும் போது இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான யோக நூல்களிலும் சொல்லி இருக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களும் அப்படியே பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இவற்றையெல்லாம் எங்கு சென்று கற்கவில்லை, ஆனாலும் கூட இவற்றை அறிந்து கொண்டு விட்டேன், உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் என்று ஞானபிதா அறிவித்தார்கள். அதுபோல திரு அருட்பிரகாச வள்ளலாரும் இந்த உலகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூல்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், ஆகமங்கள், உபநிடதங்கள் என்று எதையுமே நான் முனைப்பாக எவரிடத்திலும் சென்று கற்கவில்லை. ஆனால் அவற்றிலே சொல்லப்பட்டிருந்த சூத்திரங்கள், நுணுக்கங்கள் எனக்கு தெரிந்துவிட்டன என்று உறுதிபடச் சொல்லுகிறார். ஞானபிதாவும் வள்ளல் பெருமகனாரும் ஒரே விதமாக தங்களுடைய ஆற்றலை பற்றி சொல்லுவதை கேட்கும் போது நிச்சயம் வியப்பாகத்தான் இருக்கிறது. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்புறத் தவிர்த்த அருட்சிவ மருந்தே. எனக்கு ஒரு மருந்து கிடைத்தது. அந்த மருந்தை கொண்டு உடலை சார்ந்து வரக்கூடிய பிணிகளையும் உயிரை சார்ந்து வரக்கூடிய பிணிகளையும் நான் போக்கிக் கொண்டேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். உடல் சார்ந்து வரக்கூடிய பிணிகள் நமக்கு தெரியும். தலைவலி, காய்ச்சல் முதலாகிய பற்பல விதமான நோய்கள். அப்படி உடலை சார்ந்து வரக்கூடிய நோய்கள். இங்கே உயிர்ப்பிணி என்று எதையோ ஒன்று சொல்லுகிறாரே, உயிர்ப்பிணி என்றால் என்ன? உடலுக்கு வரக்கூடிய பிணியை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். உயிர்ப்பிணி என்பது எது? நாம் செய்யக்கூடிய நல்ல மற்றும் தீய விளைவுகள் காரணமாக ஏற்படக்கூடிய கர்மவினை என்கிற பந்தம்தான் உயிர்ப்பிணி என்றாகிறது. அந்த வகையிலே இந்த உலகிலே நல்லபடியாக வாழ்ந்திருப்பதற்காக என் உடலை நோயற்ற உடலாக பராபரம் சமைத்துக் கொடுத்தது. உயிரை எந்த விதமான பாதக விளைவுகளையும் தரக்கூடிய கர்ம வினைகள் பந்தித்து விடாதபடியாக அதிலிருந்தும் எனக்கு விடுதலையை கொடுத்தது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றல் பெருந்திய அருமருந்தை எனக்கு பராபரம் கொடுத்தது. அந்த மருந்தை அருந்திய காரணத்தால் இவற்றை நான் தவிர்த்திருக்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். அந்த மருந்து எது? சிவகாரண்ய ஒழுக்கமே அந்த மருந்து என்றும் அவரே குறிப்பிடுகிறார். சித்திக்கும் மூலமாம் சிவமருந்து என உளம் தித்திக்கும் ஞான திரு அருள் மருந்தே. சிவமருந்து, சிவம் என்பது சீவனை குறிக்கிறது. சிவகாருண்ய ஒழுக்கத்தையே இங்கே சித்தி தரக்கூடிய தித்திக்கும் ஞான மருந்து என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். எல்லா உயிரும் என்னுயிர் போல எண்ணி இறங்கக்கூடிய கருணை மனத்தை பெற்றுவிட்டால் நான் சித்தி பெற்றவனாகிறேன். எல்லா உயிர்களும் சமமாக பார்க்கும் போது எல்லா உயிர்களுக்குள்ளும் இயங்குவது பராபரம் என்பதை விளங்கி கொண்டான போது அப்போது எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் நான் வெற்றியாளனாகிறேன். எனவே நான் வெற்றி பெற்றது சீவகாரண்ய ஒழுக்கத்தால் தான். அதுவே எனக்கு மோட்சத்தை கொடுத்த மாமருந்து என்று வள்ளல் பெருமகனார் உறுதிபடச் சொல்கிறார்.
இறந்தவர் எல்லாம் எழுந்திடப் புரியும் சிறந்த வல்லவும் உறும் திரு அருள் மருந்தே. என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த மருந்தை கொண்டு என்னால் இறந்தவர்களை எல்லாம் எழுப்பிவிட முடியும், அதற்கான ஆற்றலை நான் பெற்றிருக்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். உயிர்கள் என்பவை எப்படி இருக்கின்றன? பராபரத்தால் இணைந்திருக்கின்றன அல்லது பராபரமே உயிர்களாக மாறியிருக்கிறது. சூட்சுமம், உயிர் தத்துவம், பராபர தத்துவம் என்பதை தான் அறிந்து கொண்டு விட்ட காரணத்தால் இறந்தவர்கள் பராபர தத்துவத்தின் ஆற்றல் என்பது குறைந்து போய் இறந்திருக்கிறார்கள். மறுபடியும் பராபர தத்துவத்தை நிறைத்துவிட்டால் அவர்கள் எழுந்து விடுவார்கள். எனவே பராபர தத்துவத்தை இறந்தவர் உடலிலே மறுபடியும் நிறைத்து அவர்களை எழுப்பக்கூடிய காரியத்தை என்னால் செய்ய முடியும். அந்த ஆற்றலை எனக்கு பராபரம் கொடுத்திருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். மரண பெரும்பிணி வாரா வகை மிகு சரண கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. மரணம் என்பதுதான் இந்த உலகிலே இருக்கக்கூடிய பிணிகளிலே எல்லாம் மிகப்பெரிய பிணி. அந்த பிணி என்பது என்னை தாக்கிவிடாதபடியாக என்னுடைய கரணங்களை எல்லாம் ஒடுக்கி, அந்த கரணங்கள் புறக்கரணங்களை எல்லாம் ஒடுக்கி என்னுடைய ஆற்றலை கொண்டு சாதித்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை எனக்கு பராபரம் கொடுத்தது. எனவே இந்த தத்துவத்தை, இந்த ஆற்றலை ஆற்றல் தரக்கூடிய காயகல்பமாகிய மருந்தாகவே நான் கருதுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். அது காரணமாக கிடைத்தது என்ன? மேலும் சொல்கிறார், நரை திரை மூப்பு அவை நன்னா வகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நன் மருந்தே. மரணம் என்பது ஏற்படுவதற்கான ஆரம்பம் எது? நரை, உடல் முழுவதும் இருக்கக்கூடிய கருத்த ரோமங்கள் வெளுத்து போவது. திரை, கண் பார்வையிலே குறைபாடுகள் ஏற்படுவது. மூப்பு என்பது வயது முதுமை காரணமாக ஏற்படுவது. இவையெல்லாம் சேர்ந்து பிணிகள், பிணிகளுக்கு பிறகு சாக்காடு. இப்படித்தான் ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அது எதுவுமே என்னை தொடாதபடியாக பராபரம் என்னை மேன்மைப்படுத்தி காப்பாற்றியது என்று குறிப்பிடுகிறார். என்றே எனினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஒரு ஞானமா மருந்தே. பராபரம் எனக்கு கொடுத்த இந்த அற்புதமான மாமருந்தை கொண்டு எப்போதும் என்னால் இளமையோடு இருக்க முடியும், முதுமை என்பது எனக்கு வராது என்று வள்ளல் பெருமகனார் இங்கே அழகாக தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். அதாவது பராபர தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டு பராபரத்தோடு ஐக்கியப்பட்டு விடக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிட்டால் அதன் பிறகு பிணி, மூப்பு, சாக்காடு என்பது கிடையாது. அந்த நிலை தனக்கு கிடைத்து விட்டது என்று உறுதிபடச் சொல்கிறார். மலப்பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றதோர் நலத்தகை அது என நாட்டிய மருந்தே. அருள் பலம் பெற வேண்டும். அந்த அருள் பலம் பெற வேண்டும் என்றால் மலப்பிணியை தவிர்க்க வேண்டும். மலம் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று நிலைகள். நான் என்கிற அகங்காரத்தை விட்டொழிக்க வேண்டும். நான் செய்கிறேன் என்கிற உணர்வற்று இருக்க வேண்டும். மாயா உலகிலே புலன்களால் காணக்கூடிய இந்த உலகம் நிலையானது, நிச்சயமானது என்று கருதி இருக்கக்கூடிய மடமையை போக்க வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் பராபரத்தின் அருள் என்பது நமக்குள்ளே பலத்து போகும். அந்த பலம் என்பது வந்துவிட்டால் அதுவே உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை தரக்கூடிய மாமருந்து என்று குறிப்பிடுகிறார்.
சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்து எனும் ஆனந்த மருந்தே. சபை நடுவே திருநடம் புரியக்கூடியது எது? சிற்சபை என்பது சிரசாகிய ஆகாயம். சிரசாகிய ஆகாயத்திற்குள்ளே ஒரு நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எது நடனமாடுகிறது? எது சுழல்கிறது? எது ஆற்றலை கொடுக்கிறது? அந்த ஒன்று காற்று. காற்றை கொண்டு என்னுள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை காப்பாற்றி கொண்டு விட்டேன். எனவே காற்றே என்னை காப்பாற்றிய அருமருந்து என்று வள்ளல் பெருமகனார் சூசகமாக உணர்த்துகிறார். இடைவுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடை ஒன்றும் இல்லா தகை உடைத்ததுவாய். இந்த உலகிலே எந்த விதமான இடர்பாடுகளும் தடையும் இல்லாதபடியாக மெல்ல மெல்ல நான் மேன்மையை பெற்று ஆகாய தத்துவமாக இருக்கக்கூடிய பரதத்துவத்தை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இவை எல்லாமே என்னுடைய முற்பிறவியின் காரணமாகவும் இடைவிடாத என்னுடைய சிந்தனையின் காரணமாகவும் இடைவிடாத யோக பயிற்சியின் காரணமாகவும் பராபரத்தின் ஆசையின் காரணமாகவும் கிடைத்தது. அதற்கு தகுதியுடையவனாக நான் என்னை மாற்றிக்கொண்டேன், எனக்கு அவை கிடைத்தன என்று குறிப்பிடுகிறார். தகுதி கொண்டவர்களுக்கு நிச்சயம் பராபரம் தன்னை தருவதற்கு தயங்குவதே இல்லை என்பதே பொருளாகிறது. மாற்று இவை என்ன மதித்து அளப்பரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்குடை அதுவாய். மாற்று என்பது எது? இந்த உலகிலே பிறக்க வேண்டும், பிறந்தவர் இறக்க வேண்டும், இதுதான் நடைமுறை. இதற்கு மாற்று என்பது இல்லவே இல்லை என்று வாதிடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மாற்று இருக்கிறது. இறப்பு என்பது இருந்தால் பிறப்பு என்பது இருக்கும், பிறப்பு என்பது இருந்தால் இறப்பு என்பது இருக்கும். இந்த இரண்டையும் மாற்றியமைக்கக்கூடிய ஆற்றலையும் அதற்கான தத்துவத்தையும் எனக்கு பராபரம் கொடுத்தது. அது காரணமாக நான் மேன்மை பெற்றிருக்கிறேன். எனக்கு பிறப்பு இறப்பு என்கிற நோய் இல்லை என்று உறுதிபடச் சொல்கிறார். காட்சிக்கு இனிய நற்கலை உடை அதுவாய் ஆட்சிக்கு உரிய பன்மாட்சியும் உடைத்தாய். இந்த உலக காட்சிகளிலே நாம் பார்த்திருக்கக்கூடிய காட்சிகளை காட்டிலும் மேன்மையான காட்சி அகத்துள்ளே பார்க்கக்கூடிய பராபர காட்சி. அந்த பராபர காட்சியை காண்பதை போன்ற ஒரு உன்னதமான அனுபவம் என்பது இங்கு எதுவுமே இல்லை. அந்த நிலையை பெற்றுவிட்டால் இந்த உலகனைத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்து சேர்ந்துவிடும். கைதவர் கனவினும் காண்டற்கு அரியதாய் செய்தவ பயனாம் திரு அருள் வளர்த்தால். கடுமையான யோக பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்களும் கூட காண முடியாத அரிய பெரிய தத்துவமாகிய பராபரத்தை நான் செய்த தவப்பயன் காரணமாக அடைந்து விட்டேன். அது காரணமாக எனக்கு பராபரத்தின் அருள் பலமாக வந்து சேர்ந்தது. நான் முத்தி மோட்சத்தை பெறுவதற்கான ஆற்றல்களை எல்லாம் பராபரத்திடமிருந்து பெற்றேன். உளம் பெறும் இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்தும் மன்னிய பொன்னே. என் மனதிலே நான் என்னையெல்லாம் எண்ணினேனோ, என்னையெல்லாம் நினைத்தேனோ அது எல்லாமே எனக்கு கிடைக்கும் என்று பராபரம் எனக்கு ஆசி வழங்கியது.
பெரும் இடம் எல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்தது. வளமாக, வளம் என்று சொன்னால் ஏதோ சிறிதளவு இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு வளம் என்று பெயரில்லை. அளவிடற்கரிதான மிகப்பெரிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒன்றை வளமான ஒன்று என்று சொல்லுகிறோம். அதுபோல பராபரத்தின் ஆற்றல் எனக்கு கிடைத்தது, அதுவும் கொஞ்சமாகவா? இல்லை, வளமாக, மிகப்பெரிய தளமாக எனக்கு அது கிடைத்தது என்று குறிப்பிடுகிறார். புடம்படா தரமும் விடம்படா தரமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. புடம்படா தரம், எதை புடம் இடுகிறோம்? தங்கத்தை புடமிடுகிறோம். எதற்காக? தங்கத்தில் இருக்கக்கூடிய மாசு மறுவை போக்கி சுத்த தங்கமாக சொக்கத்தங்கமாக மாற்றுவதற்கு அதை புடமிடுகிறோம். அப்படி புடமிடக்கூடிய காரியத்திற்கு எது தேவையாக இருக்கிறது? களங்கமான தங்கம் புடமிட வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகிறது. ஆனால் நான் ஏற்கனவே பசுந்தங்கமாக என்னை மாற்றி கொண்டு விட்டேன். சொக்கத்தங்கமாக பராபரம் என்னை மாற்றி வைத்திருக்கிறது. என்னை மறுபடியும் புடமிட வேண்டிய அவசியம் இல்லை என்கிற நிலையிலே நான் உயர்ந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த உடலம் சார்ந்திருக்கக்கூடிய பிணிகள் போன்றவை எனக்கு கிடையாது. அது காரணமாக மருந்துகளை கொடுத்து என்னுடைய உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிற நிலை எனக்கு இல்லை. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றல்களை எல்லாம் எனக்கு பராபரம் தந்திருக்கிறது. அது காரணமாக நான் முழுவதுமாக அருள் பெற்றவனாக மாறிவிட்டேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். வள்ளல் பெருமகனார் இவற்றையெல்லாம் அடைந்தது எப்படி என்றால், உலகத்தை சார்ந்திருக்கக்கூடிய மனத்தின் போக்கை நிறுத்தி சகல உலகங்களில் இருக்கக்கூடிய உயிர்களும் தானே என்கிற பக்குவத்தை திரும்ப திரும்ப தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மனத்தை உயர்ந்த பக்குவத்திற்கு மாற்றிக்கொண்டு விட்ட காரணத்தால் வள்ளல் பெருமகனார் இவற்றை அடைந்தார் என்பதே அவர் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.